மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நகராட்சி தலைவர் நகராட்சி அமைச்சர் அவர்கள் கூறியதிலிருந்து நான் கொஞ்சம் மாறுபடுகிறேன். கூட்டத்தொடர் முழுவதும் தேவையில்லை. இன்றைக்கு மட்டும் நீக்கி வைத்துவிட்டு மறுபடியும் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தீர்மானத்தை அப்படியே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கோரிக்கையை மனதில் வைத்து அவை முன்னவர் அவர்கள் தீர்மானத்தை மாற்றி வாசிக்கும்படி கேட்டு.
முதல்வர் அவர்கள் கூட்டத்தொடர் முழுவதும் தேவையில்லை, இன்றைக்கு மட்டும் வெளியேறினால் போரும் என்று சொல்லியிருக்கார். அவருடைய தீர்மானத்தை முன்மொழிகிறேன்.
மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன். மறுப்போரே இல்லை. தீர்மானம் ஒரு மனதாக நிறைவேறியது. இன்று மட்டும் இன்று அவை நடவடிக்கையில் கலந்து கொண்டு அதிமுக சார்பாக இந்த அவையிலே கலந்து கொண்டு கோஷமிட்டு இந்த அவைக்கு குந்தகம் இழைக்கின்ற வண்ணம் செயல்பட்ட அனைவரும் இன்று ஒரு நாள் மட்டும் பேரவை பணிகளிலிருந்து நீக்கி வைக்கப்படுகின்றார்கள். பெருந்தன்மையோடு நடந்து கொண்ட முதல்வருக்கு உங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வினாக்கள் விடைகள். வினாயன் எண்பத்தி ஒன்று. மாண்புமிகு உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன், மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, விடை. திருவள்ளூர் நகராட்சியில் தற்போதைய மக்கள் தொகை அறுபத்தி நாலாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஆகும். தற்போதைய நகராட்சியில் பதிமூணு எண்கள் மேல்நிலை தொட்டிகள் நாற்பத்தி மூணு புள்ளி அஞ்சு சைபர் லட்சம் லிட்டர் கொள்ளளவில் உள்ளது. இதன் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. வார்டு எண்கள் பதிமூணு, பதினாலு, பதினேழு, பதினெட்டு மற்றும் இருபது வார்டுகளில் நகராட்சிக்கு சொந்தமான இடம் ஏதும் இல்லாததால் வருவாய்த்துறையிடம் நிலங்கோரி பெறப்பட்டு மேல்நிலை நீர்க்க தொட்டி நீர்த்தேக்க தொட்டி அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் நூற்றுக்கு நூறு வெற்றியை வாங்கி தந்த எங்கள் தலைவர் முதல்வரை வணங்கி நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள் சொன்ன பதிலுக்கு நன்றி. நான் திருவள்ளூர் நகராட்சியிலே இன்றைக்கு வளர்ந்து வரக்கூடிய மக்கள் தொகை.